அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டையின் வரலாற்று சான்றுகளாக பின்னிணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நெடும் புதினம் புனைவதற்கு ஆதாரமாக திகழ்ந்த பல முதல்நிலை சான்றுகளுள் சிலவற்றை இந்த பகுதியில் வரிசைப்படுத்தி கொடுத்துள்ளோம். இந்த சான்றுகளுள் முக்கியமானவை சோழர் கால செப்பேடுகள் மற்றும் கல்வெட்டுகள். இரண்டாம் நிலை சான்றுகளாக இலக்கியங்கள், நாட்டுப்புற பாடல்கள், குறிப்பாக வடக்கன் பாட்டுகள், பக்தி இலக்கியங்கள் என பலவற்றையும் குறிப்பிட்டாக வேண்டும். இவற்றை தவிர தற்போது நடைமுறையில் இருக்கும் பல வழக்கங்களையும் மரபுகளையும் செவி வழி செய்திகளையும் கூட புதினத்தின் ஆக்கத்தில் பயன்படுத்தி கொண்டுள்ளோம். செப்பேடு ஆதாரங்கள். ராஜேந்திர சோழரின் 6ஆம் ஆட்சியாண்டில் வெளியிடப்பட்ட திருவாலங்காட்டு செப்பேடுகளின் பல வரிகள் இந்த புதினத்தில் எடுத்தாளப்பட்டுள்ளன. குறிப்பிட்ட செப்பேடு வரிகளின் சுருக்கப்பட்ட பொருள் மட்டும் அடைப்புக்குறிக்குள் கொடுக்கப்பட்டுள்ளன. வரி 46. தேவர்களாலும் அசுரர்களாலும் வழிபடப்படும் தாமரை மலர் பாதங்களை கொண்ட அன்னை நிசும்பசூதனியின் ஆலயத்தை தஞ்சாபுரி நகரில் விஜயாலயன் ஸ்தாபிதம் செய்தான். வரி 54. பராந்தகனின் மகன் ராஜாதித்யன் கிருஷ்ணராஜனை போரில் வெற்றி கொண்டு சொர்க்கம் புகுந்தான். வரி 61. இரண்டாம் பராந்தகனின் மகனாக கரங்களில் ஆயுதங்களையும் உடல் தழுவி நிற்கும் திருவையும் பெற்ற முராரியைப் போல, அதாவது விஷ்ணுவை போல தோன்றிய அருள்மொழிவர்மன் கரங்களில் சங்கு சக்கர ரேகைகளுடன் தோன்றினான். வரி 63. இந்த அரசன் பிறந்ததைக் கண்டு நாகக்கன்னியர் எங்கள் கணவரின், அதாவது ஆதிசேஷனின் பூவுலகை சுமக்கும் பொறுப்பை இனி இந்த மன்னன் ஏற்றுக்கொள்வான் என அனைவரும் கொண்டாடினர். வரி 67. இரண்டாம் பராந்தகனுக்கு பிறகு அவனது மகன் ஆதித்யன் உலகை ஆண்டான். அழகில் மன்மதனை தோற்கடிப்பவனான ஆதித்யன் பாண்டிய அரசனை போரில் கொன்றான். வரி 68. தனது வெற்றியின் தூணான பாண்டியனின் தலையை தலைநகரில் கொண்டு வந்து வைத்த ஆதித்யன் விண்ணுலகை பார்க்கும் ஆசையினால் உலகிலிருந்து மறைந்தான். வரி 69. சூழ்ந்து நிற்கும் கலியை விரட்ட வேண்டி, அதாவது சோழராஜ பதவியை ஏற்கும்படி குடிமக்கள் அனைவரும் வேண்டி கேட்டுக் கொண்டாலும் ராஜ நடத்தையின் ஒழுங்கை முற்றும் அறிந்தவனான அருள்மொழிவர்மன் தனது சிற்றப்பா அந்த பதவிக்கு ஆசைப்படும் வரை அதனை தான் மனதாலும் தீண்டுவதில்லை என முடிவு செய்தான். வரி 72. கலியினால் ஏற்பட்ட கரையை துடைப்பதற்காகவே போலும் அருள்மொழிவர்மன் சோழ அரசனாக முடிசூட்டப்பட்டான்.
வரி 76. வளப்பமும் கம்பீரமும் கல்வியும் வலிமையும் வீரமும் ஒருங்கே உருவெடுத்து வந்தார் போன்ற இந்த அரசன் அனைத்து பகுதிகளையும் வெற்றி கொள்ளும் தன்னுடைய திக்விஜயத்தை திரிசங்க திசையிலிருந்து, அதாவது தெற்கிலிருந்து துவக்கினான். வரி 78. பாண்டிய அரசனான அமரபுஜகனே தோற்றுவிட்டதால் மற்ற அரசர்கள் கவலையடைந்து பாம்புகளைப் போல பொந்து புதர்களில் தம்முடைய உடலை குறுக்கிக் கொள்ள தலைப்பட்டனர். வரி 79. சூரிய குலத்தின் ஆபரணமான இந்த அரசனின் தண்டநாயகன் கடலையே அகழியாக கொண்டதும் மிகப்பெரிய கொத்தளங்களை உடையதும் எதிரிகள் புக முடியாததுமான விழிஞம் கோட்டையை கைப்பற்றினான். கல்வெட்டு ஆதாரங்கள். ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையான ஸ்ரீ ராஜராஜ பெருஞ்சாலையை குறிப்பிடும் ராஜாதிராஜ சோழரின் 30ஆம் ஆண்டு, அதாவது ஆட்சியாண்டு, கன்னியாகுமரி குகநாதேஸ்வரம் திருக்கோவில் கல்வெட்டு. கன்னியாகுமரி குகநாதேஸ்வரம் திருக்கோவில் ராஜராஜேஸ்வரம் என்ற பெயரால் அழைக்கப்பட்டதை பதிவு செய்யும் ராஜேந்திர சோழரின் 31ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு முதலாம் ராஜராஜரின் பெயரால் அழைக்கப்பட்ட மிகச்சில திருக்கோவில்களில் குகநாதேஸ்வரமும் ஒன்று. கன்னியாகுமரி கன்னியா படாரியார் திருக்கோவிலில் பராந்தக சோழர் ரணிய கற்பம் கொடுத்ததை குறிப்பிடும் வீர ராஜேந்திரரின் 7ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. இந்த நீண்ட கல்வெட்டில் சோழ வம்சத்தின் பற்பல மன்னர்கள் பற்றிய குறிப்புகள் வருவதால் மிக முக்கியமான சரித்திர ஆவணமாக இது கருதப்படுகிறது. கம்பன் மணியனான விக்கிரமசிங்க மூவேந்த வேளாரை குறிப்பிடும் ராஜராஜரின் 16ஆம் ஆட்சியாண்டு திருச்சிராப்பள்ளி கல்வெட்டு. வேறு சில கல்வெட்டுகளிலும் கூட கம்பன் மணியன் குறிப்பிடப்படுகிறார். ராஜராஜரின் ஈழப் படையெடுப்பின் போது அதில் கலந்து கொண்ட படைத்தலைவர்களுள் கம்பன் மணியனும் ஒருவர் என சி. இளங்கோ தமது கட்டுரையில் குறிப்பிட்டுள்ளார். குறுகாடி கிழான் பரமன் மழப்பாடியாரான மும்முடி சோழர்கோனின் பாகி நாடு மற்றும் சீட்பொழி நாடு வெற்றியை குறிப்பிடும் ராஜராஜரின் 6ஆம் ஆட்சியாண்டு கல்வெட்டு. இதில் கச்சிப்பட்டு, அதாவது காஞ்சிபுரம் ஐஞ்சந்தி துர்கா பட்டராகியர் கோவிலில் தமது பெயரில் 10 விளக்குகள் எரிக்கப்பட ராஜராஜர் நிபந்தம் கொடுத்துள்ளார். இந்த நிபந்தத்திற்காக வெற்றி பெற்ற பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட 900 ஆடுகளும் தானமாக வழங்கப்பட்டுள்ளன. அரசரின் ஆணைப்படி இந்த நிபந்தத்தை நிறைவேற்றியவர் அமைச்சர் கோன் வீதி விடங்கனான வில்லவன் மூவேந்த வேளார். ஆதித்த சோழர் காலத்தில் ஸ்தானு ரவிக்கும் அவருக்கும் ஏற்பட்ட அரசியல் உறவை குறிப்பிடும் திருநெய்த்தானம் கல்வெட்டு. இதில் இரண்டு பெரு வேந்தர்களுமாக சேர்ந்து கங்க நாட்டை சேர்ந்த விக்கியண்ணன் என்பவருக்கு செம்பியன் தமிழ்வேல் என்ற பட்டம் அளித்து பலவித உரிமைகளும் கொடுத்து சிறப்பித்த செய்தி காண கிடைக்கிறது. ஆதித்த சோழர் காலத்தில் மலர்ந்த சேர சோழ உறவை உறுதிப்படுத்தும் மிக முக்கியமான ஆதாரங்களுள் இதுவும் ஒன்று.
ராஜாதிதேஸ்வரம் திருக்கோவில் எழுப்பப்பட்டதை குறிப்பிடும் திருநாவலூர் கல்வெட்டு. இதில் ராஜாதித்தரின் தாயாக சேர இளவரசியார் கோகிலா நடிகள் குறிப்பிடப்படுகிறார். சோழர் காலத்தில் ஐப்பசி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் சாக்கை கூத்து நடைபெற்றதை குறிப்பிடும் கீழப்பழுவூர் கல்வெட்டு. ஆதித்தரை கொலை செய்த துரோகிகளாக சோமன், ரவிதாசன், பஞ்சவன் பிரம்மாதிராஜன், அவன் தம்பி பரமேஸ்வரனான இருமுடிச்சோழ பிரம்மாதிராஜன், அவன் தம்பி மலையனூரன் ஆகிய நால்வரையும் அடையாளப்படுத்தும் உடையார்குடி திருவனந்தீஸ்வரம் திருக்கோவில் கல்வெட்டு. முதலாம் ராஜராஜரின் இரண்டாம் ஆட்சியாண்டில் வெளியிடப்பட்ட இந்த கல்வெட்டு ஒரு நில விற்பனை ஆவணமாகும். இதில் அரசரின் நேரடி ஆணை மேற்கோளாக காட்டப்படுகிறது. தண்டைவிச்சாலை களமறுத்து அங்குள்ள மலையாளர் தலையறுத்து என துவங்கும் முதலாம் ராஜராஜரின் புதிய மெய்கீர்த்தியுடன் வெட்டப்பட்டுள்ள செங்கம் நடுக்கல் கல்வெட்டு. இந்த கல்வெட்டின் முக்கியத்துவம் கருதி இதன் முழு படத்தையும் கொடுத்துள்ளார்கள். முதலாம் ராஜராஜரின் மெய்கீர்த்திகள். முதலாம் ராஜராஜரின் மெய்கீர்த்திகள் மூன்று வகையாக காணப்படுகின்றன. இவை அகவற்பாவினால் அமைந்தவை. இவற்றுள் திருமகள் போல என தொடங்கும் மெய்கீர்த்தியே எட்டாம் ஆட்சியாண்டிலிருந்து பெருமளவு பயன்படுத்தப்பட்டது. செங்கம் கல்வெட்டு. செங்கம் ஏரிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய மெய்கீர்த்தி வடிவம். இந்த கல்வெட்டு களமறுத்த சம்பவத்தையும் தலையறுத்த சம்பவத்தையும் தனித்தனியே பிரித்து காட்டுவது குறிப்பிடத்தக்கது. செங்கம் நடுக்கல்லை தவிர வேறு எங்குமே இந்த மெய்கீர்த்தி காணப்படாதது மிகவும் சிந்திக்கத்தக்கதாக இருக்கிறது. அதாவது மலையாளர் தலையறுத்த செய்தியை மன்னர் தமது மெய்கீர்த்தியில் பரவலாக பயன்படுத்த விரும்பவில்லை. காந்தலூரின் களமறுத்த செய்தியை மட்டுமே அவர் குறிப்பிடத்தக்க வெற்றியாக கருதியுள்ளார் என பொருள் கொள்ள இது இடமளிக்கிறது. தண்டு ஏவி என்றால் படைகளை ஏவி என பொருள். தமது படை வீரர்களை ஏவித்தான் அவர் காந்தலூர் சாலையை களமறுத்துள்ளார் என்பதும் இதனால் தெளிவாகும். வேலை அளித்ததும் சாலை கொண்டதும் தண்டு கொண்டல்லவோ என்கிறது கலிங்கத்து பரணி. உடையார்குடி கல்வெட்டு. உடையார்குடி அனந்தீஸ்வரம் திருக்கோவில் விமானத்தின் தாங்கு தளத்தில் மேற்கு புறத்தில் வெட்டப்பட்டிருக்கும் கல்வெட்டின் பாடம். ஆய்வாளர் ஆ. பத்மாவதி அவர்களின் கருத்து. தமிழக தொல்லியல் துறையில் ஆய்வாளராக இருந்து ஓய்வு பெற்ற முனைவர் பத்மாவதி முதலாம் காந்தலூர் சாலை படையெடுப்பை குறித்து வெளியிட்டுள்ள சில செய்திகள் குறிப்பிடத்தக்கவை. இவற்றை முனைவர் இளங்கோ தமது கட்டுரையில் மேற்கோள் காட்டியுள்ளார்.
தமது முன்னோர்கள் பல முறை சேர நாட்டையும் பாண்டிய நாட்டையும் வென்றும் அரசாள முடியாமல் போனதற்கு காரணமே இந்த சாலையின் வலிமைதான். தம் தந்தையின் காலத்தில் தம் தமையன் இறப்பிற்கும் அவர்கள் நினைத்தபடி ஒரு அரசனை சோழ அரியணையில் அமர்த்தியதும் இந்த சாலையும் சாலைகளில் கற்று அதன்படி நடந்த உயர் அதிகாரிகளுமே என்பதால் காந்தலூர் சாலையை வென்று அங்கு பயிற்சி பெற்ற அந்தன அதிகாரிகளையும் பிரம்ம தெய்யங்களையும் தன் கட்டுப்பாட்டின் கீழ் கொணர்ந்து பேரரசனாக உயர்ந்தான் ராஜராஜன். பத்மாவதி அவர்கள் எழுதிய சோழர் கால சமயம் புத்தகத்தில் பக்கம் 16 மற்றும் 17 இது குறிப்பிடப்பட்டுள்ளது.